பாருங்க, கட்டை ரெடி பண்ணியாச்சு, ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. முனியையா அறந்தாங்கி. இந்த பாருங்க, கட்டை ஃபுல்லாக எப்படி ஆயிடுச்சு. அப்படியே ரவுண்ட் பண்ணலாம் கட்டையா. அப்புறம் கட்டை ரெடி பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் அனைத்து ரெடி பண்ணியாச்சு. ஐயா சொல்லுவார். ஐயா எப்படி இருக்கு கட்டை சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது கட்டை.
இப்போ ஏற்கனவே எத்தனை கிலோ இருந்தது கட்டை?
முதல்ல 7 கிலோ இருந்தது, இப்போ 4.5 கிலோ இருக்குது.
4.5 கிலோ. இப்போ ரெடி பண்ணது எப்படி இருக்குது?
ரெடி பண்ண பிறகு நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது.
இப்போ உங்கள் பேர் அட்ரஸ் அப்படி சொல்லுங்கள்.
ஆவண முனியையா, சிலம்பாவயல், அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம், கிராமிய கலை சங்க பொருளாளர்.
அது உங்கள் அந்த கிராம கலை பேர் உங்கள்?
அறந்தாங்கி துரையாசபுரம் சங்கம்.
அங்கேருந்து வந்தார் பொருளாளர். அதை கட்டை ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கும் சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். முனி ஐயா அவர்கள் கட்ட பாருங்க. ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சு பாலிஷ் போட்டாச்சு. அறந்தாங்கி முனி ஐயா.